பொன்னமராவதியில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலின் இறுதி நாளில் பிரியாணி வழங்கி அசத்திய அதிமுக நிர்வாகிகள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பேருந்து நிலையம் அருகே பொதுமக்களின் தாகம் தணிக்கும் பொருட்டு அதிமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் PK Vairamuthu அவர்களின் அறிவுறுத்தலின்படி கோடைக்கால நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. கடந்த ஒரு மாத காலமாக தினமும் பொதுமக்களுக்கு நீர்மோர், பானகம் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இறுதி நாளில் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு வெஜிடபிள் பிரியாணி வழங்கி இறுதி நாளை கொண்டாடினர். இந்நிகழ்விற்கு பொன்னமராவதி கிழக்கு ஒன்றிய செயலர் காசி கண்ணப்பன், பொன்னமராவதி தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆலவயல் சரவணன், பேரூர் கழக செயலர் ராஜேந்திரன் ஆகியோர் தலைமை வகித்தனர். இந்நிகழ்வில் அதிமுக நிர்வாகிகள் வேந்தன்பட்டி பழனியப்பன், பொன்னமராவதி அதிமுக வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் பழனியாண்டி, அண்ணா தொழிற்சங்க ஒன்றிய செயலர் நகரப்பட்டி குணசேகரன், வேகுப்பட்டி துணைத் தலைவர் முத்து, யோகம் பழனிசாமி, உரக்கடை பழனிசாமி, சிறுபான்மையினர் பிரிவு நிசார் அலி, வடக்கு ஒன்றிய இளைஞரணி துணைச் செயலர் பொன்னுச்சாமி, கொப்பனாப்பட்டி சுப்பிரமணியன், கோவனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராமசாமி, திருக்களம்பூர் ராஜமாணிக்கம், ATM ராஜா, அம்மாப்பட்டி சந்திரசேகர், ஒன்றிய துணைச் செயலர் ரங்கராஜ், சங்கம்பட்டி பெருமாள், தவசி, வள்ளிக்கண்ணு, ஆண்டிக்காளை ஆடிட்டர் விஜயகுமார் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருமயம் செய்தியாளர் ரா. SIVARAMAKRISHNAN.